ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நான் வெந்தயக்கீரையை வச்சு ஒரு துவையல் தாங்க பண்ண போகிறேன். ஆரோக்கியமான ஒரு வெந்தயக்கீரை துவையல். வெந்தயக்கீரையை வச்சு துவையலா? கசக்குமே? இல்லை இல்லை, கசக்கவே கசக்காதுங்க. ரொம்ப டேஸ்டியான ஒரு துவையல். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்காக நான் ஒரு கட்டு ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை எடுத்து அந்த இலையை மட்டும் கிள்ளி எடுத்தாச்சு. அந்த தண்டையெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடலாம். அப்புறமா அந்த இலையில இருக்கிற பழுத்து போன இலைகள், தூசி, அந்த மாதிரி அதில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் நம்ம எடுத்து மாற்றிக்கிட்டு அதை நல்லா அழகாக கழுவி எடுத்துடலாங்க. நல்லா நீட்டாக கழுவி எடுத்துட்டு சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். வெந்தயக்கீரையோட நன்மை, அதோட அருமை எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே தெரியுங்க. அதை பற்றி நான் சொல்லதுக்கே தேவையில்லை. வெந்தயக்கீரை எவ்வளவு மருத்துவ குணம் உள்ளதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு இரும்பு சட்டி எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். அப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறமா மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம போட போகிறோங்க. லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகி வறுத்த போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் வறுத்த போதுங்க. அப்புறமா நம்ம அதை சேர்க்கறதுக்காக என்னென்ன எடுத்துக்கிறேன்னா, ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன், கொஞ்சமாக இஞ்சி, அஞ்சுலேருந்து ஆறு வெள்ளை பூண்டு எடுத்துருக்கிறேன், வெள்ளை வெளுத்துள்ளி எடுத்துக்கிறேன். அப்புறமா பத்துலேருந்து பன்னிரெண்டு சின்ன வெங்காயம், அப்புறமா ஒரு கைப்பிடி நிறைய கறிவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி, அவ்வளோதாங்க. ஒன் பை ஒன் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, வெளுத்துள்ளி, அப்புறமா சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாம் போட்டு அப்படியே நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா அதுவும் கூட ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போதுங்க. அப்படி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்? தக்காளி சேர்க்க போகிறோம். ஏன்னா தக்காளி முதல்ல போட வேண்டாம். தக்காளி ரொம்பவா வதங்கி ரொம்ப வேகம் வேண்டாம். அதுக்காக தக்காளியை நம்ம பின்னால் தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இதெல்லாம் கொஞ்சம் வதங்கியாச்சு பாருங்கள். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணுறோம். பாருங்கள், தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு திருப்பியும் நம்ம வதக்குறோங்க. இந்த வெந்தயக்கீரையில் இருக்கிற நன்மைகள், மருத்துவ குணங்கள் உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியுங்க. இது அப்பப்போ வச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு டயபெட்டிஸ் பிளட் சுகர் கண்ட்ரோல் ஆயிரும், அப்புறம் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆயிரும். நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குங்க. கீரை சாப்பிட்றதுனால வர நன்மைகள், இன்னும் அதில் நிறைய விட்டமின் ஏ இருக்குது, ரொம்பவே ஹெல்த்தியாங்க. அதனால் அப்பப்போ வெந்தயக்கீரை கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
இதை வந்து நல்லா வதக்கியாச்சா. இப்போ நம்ம கழுவி வச்சுக்கிற இந்த வெந்தயக்கீரையும் அது கூடவே போட்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் கூட வதக்க போகிறோங்க. வெந்தயக்கீரை போட்டதுக்கப்புறம் ரொம்ப வதக்க வேண்டாம். ரொம்ப வதக்கியாச்சுன்னா அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாமே போயிடும். நமக்கு நியூட்ரியன்ஸ் தான் வேணும். அதுக்காக இங்கே பாருங்கள், அதை அப்படியே அது வேற நான் தீ வந்து மிதமான தீ தான் வச்சுருக்கிறேன். இதை அப்படியே போட்டு அந்த வெங்காயம், தக்காளி, கடலை எல்லாத்துக்கு கூடவே அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். மூடி வைக்க வேண்டாம். இப்படியே ஓப்பன் பண்ணியே நம்ம குக் பண்ணிடலாம். குக் பண்ணதுக்கு அப்புறமா இதை ஆற விட்டுறணுங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த இதை எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுக்க போகிறோம். நமக்கு துவையல் ரெடியாக போகும். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இது கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ இதில் வந்து நீங்கள் கல்லுப்பு இல்லாட்டி ப பவுடர் உப்பு, எந்த உப்பு என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கல்லுப்பு தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறேன். அதனால் கல்லுப்பு இப்போ ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா அப்படி ஆற விட்டாச்சு. பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். இதுதான் அது வே நல்லா ரொம்ப வதங்கி வேக வேண்டாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் அப்படி ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சாச்சுன்னா கரெக்டாக வந்து கிடச்சிரும். இப்போ ஆறியாச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டு இதை நம்ம கிரைண்ட் பண்ணி எடுக்கிறோங்க. இது கிரைண்ட் பண்ணுறப்ப ரொம்ப மைய அரைச்சி எடுக்க வேண்டாம். கொஞ்சமாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தாங்க. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டனா உப்பு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இது எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் அதை பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இனி தாளிப்பு தான் நம்ம கொட்ட போகிறோம். தாளித்து கொட்டுறது நம்ம எல்லா சட்னிக்கும் போடுற தாளிப்பு தாங்க. அதுக்காக இதுலேயும் நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ஒரு டே ஒரு டீஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதும். அது கூடவே கொஞ்சமாக கடுகு, அப்புறமா கொஞ்சமாக உளுந்து போட்டிருக்கிறேன். கொஞ்சம் உளுந்து போட்டு கொஞ்சமாக பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். அப்போ பொரிஞ்சு வர நேரத்தில் ஒரு காஞ்ச மிளகாவும் ஒன்று போட்டுக்கிறேன். அதை பிச்சு போட்டிருக்கிறேன். அதுவும் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நிறைய யூஸ் பண்ணுறது அதுவும் ரொம்ப ஆரோக்கியமானதாங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. தாளிப்பு முடிஞ்சாச்சுங்க. அதில் இந்த இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெந்தயக்கீரை கூட தட்டியாச்சு. அவ்வளோதான், வெந்தயக்கீரை Chutney ரெடி. இது தோசை கூட, இட்லி கூட, சாப்பாடு கூட சாப்பிட்லாங்க. சோறு கூட நல்லா இருக்கும். பபாய்.